அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, காகத்துக்கு நம்ம சாப்பாடு வைக்கிற பழக்கம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா காலாகாலமாக நம்ம கடைப்பிடித்துட்டு வர ஒரு பழக்கம்தான். அதாவது இந்த காகத்துக்கு நம்ம உணவு வச்சோம் அப்படின்னா நம்மளுடைய கர்ம வினைகள்லாம் தீரும், நம்ம முன்னோர்களுக்கு நம்ம உணவு கொடுக்கறதா ஒரு அர்த்தம் அப்படின்லாம் சொல்லுவாங்க. ஆனால் காகத்துக்கு நாம் சாதம் வைக்கும்போது இந்த மாதிரியான உணவுகளை மறந்து கூட வைக்கக்கூடாது. இதை கட்டாயமாக வச்சிங்க அப்படின்னா உங்களுடைய முன்னேற்றத்துக்கு இதுவே ஒரு தடையாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் கண்டிப்பாக முன்னோர்களுடைய ஒரு சாபமோ அல்லது நமக்கு நிறைய வாழ்க்கையில் கஷ்டமோ வரும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதனால் நாம் காகத்துக்கு உணவு வைக்கும்போது கண்டிப்பாக இந்த தவறை செய்யக்கூடாது அப்படின்னு ஒரு சில விஷயங்கள் சொல்கிறாங்க. அதே போல் இந்த மாதிரி நாம் உணவு வச்சோம் அப்படின்னா கண்டிப்பாக வாழ்க்கையில் நம்ம நல்ல முன்னேற்றத்தை காண முடியும் அப்படின்னும் இதுக்கு நிறைய தகவல்கள்லாம் சொல்லப்படுது. அவையெல்லாம் என்ன அப்படிங்கிறத நாம் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த வீடியோவை பார்த்துட்டு இருக்கும்போது நீங்களும் இது போல் தினந்தோறும் காகத்துக்கு உணவு வைக்கிறீங்க அல்லது அமாவாசை நாட்களில் சனிக்கிழமை நாட்கள்ல எல்லாம் உணவு வைக்கக்கூடிய பழக்கம் இருக்குது. எங்கள் வீட்டில் நான் காகத்தை இந்த மாதிரி, அதாவது ஒரு சிலர் நிறைய நம்மளுடைய வீடியோக்கள்லேயே கமெண்ட் பண்ணியிருக்காங்க. அதாவது காகம் என்னுடைய வீட்டுக்கு நேர் எதிரே உட்காந்து எங்கள் வீட்டையே பார்த்துட்ருக்கு, ஒரு காகம் மட்டும் தினந்தோறும் இந்த நேரத்துக்கு குறிப்பிட்டு எங்கள் வீட்டுக்கு வருது, நாங்கள் இந்த உணவு கொடுக்குறோம், பிஸ்கெட் கொடுக்குறோம் அப்படிலாம் நிறைய நமக்கு கமெண்ட் பண்ணியிருக்காங்க. அதுபோல் உங்களுக்கும் ஒரு கருத்துக்கள் இருக்குது அப்படின்னா மறக்காமல் கீழே கமெண்ட் பாக்ஸில் பதிவிட்டுட்டு வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிவிட்டு சனி பகவானே போற்றி என்ற வாசகத்தை கீழே கமெண்ட் பாக்ஸில் பதிவிட்டுட்டு வீடியோவை தொடர்ந்து பாருங்கள். நீங்கள் இன்னும் urchagam tv சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஜோதிட ரீதியாக உங்களுக்கு சந்தேகம் இருக்குது அப்படின்னா இந்த வீடியோவுக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் வராகி அம்மன் ஜோதிட நிலையத்தின் தொலைபேசி எண் கொடுத்துருக்கேன். அந்த எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பேசி பாருங்கள். அதாவது நிறைய பேருக்கு வாழ்க்கையில் ஒரு கஷ்டம் இருக்குது, இந்த கஷ்டத்தை என்னால் தீர்க்கவே முடியல, இதிலிருந்து என்னால் எப்படி வெளிவரதுன்னு தெரியல அப்படின்னு நீங்கள் சொன்னீங்கன்னா கண்டிப்பாக இது போல் ஒரு ஆலோசனை உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். நிறைய பேர் இப்படி கேட்டு அவர்களுடைய அனுபவ ரீதியாக நல்லதொரு பலனை சொல்லியிருக்காங்க. அதே போல் நீங்களும் கேட்டு தெரிந்து கொள்ளுங்கள். கீழே டிஸ்கிரிப்ஷனில் ஜோதிட நிலையத்தின் தொலைபேசி எண் கொடுத்துருக்கேன். நம்மளுடைய பழங்காலம் தொட்டு இன்னைக்கு வரைக்கும் காகத்துக்கு நாம் சாப்பாடு கொடுக்கக்கூடிய, உணவு கொடுக்கக்கூடிய பழக்கம் தொடர்ந்துக்கிட்டு தாங்க இருக்குது. பறவைகளுக்கு உணவு வைக்கிறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா இன்னைக்கு நேற்று கிடையாது, ரொம்ப வருஷமாக நம்ம முன்னோர்கள்லாம் வைத்துட்டு வந்தது தான். அப்படி வைக்கக்கூடிய உணவில் நாம் சிலவற்றை வைக்கக்கூடாது அப்படின்னு சாஸ்திரங்கள் மூலமாகவே சொல்லப்படுதுங்க. இந்த உலகத்தில் எத்தனையோ ஜீவராசிகள் இருந்தாலும் கூட காகத்துக்கு மட்டும் நாம் இவ்வளவு முக்கியத்துவம் கொடுத்து வருவது ஏன்? முதலாவதாக காகங்களை இறந்த நம்ம மூதாதையர்களாக நினைத்து வணங்கி வருகிறோம். இதற்கு காகம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சனீஸ்வரருடைய வாகனம் என்று சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் நாம் இதை வணங்கும் விதமாகவும் இருக்கும். சனீஸ்வரரை வழிபட்டோம்னா காகத்தையும் வழிபாடு செய்கிறோம். அதே போல் அவரை நாம் திருப்திப்படுத்தும் விதமாக நம்ம காகத்துக்கு சாதம் வைக்கும்போது கண்டிப்பாக சனி பகவான் நமக்கு நல்லதொரு பலனையே கொடுப்பாரு அப்படின்னு சொல்லலாம். இதனால தான் மற்ற ஜீவராசிகளை விட காகத்துக்கு நாம் அதிக ஒரு முக்கியத்துவம் கொடுக்குறோம். ஏன் நாம் இந்த காகத்தை வைத்து சாஸ்திரங்கள் நமக்கு நிறைய விஷயங்களை சொல்லி கொடுத்துருக்குங்க. காகம் நம்மளுடைய வீட்டில் வந்து அமர்வது முதல் நாம் கொடுக்குற அந்த உணவை வாங்கி சாப்பிட்றது வரைக்கும் நிறைய விஷயங்கள் செய்திகளாக சொல்கிறாங்க. அதாவது நமக்கு வரக்கூடிய நன்மை தீமைகளை முன் உணர்ந்து அறிவிப்பது போல இன்னும் பல விஷயங்கள் காகத்தின் மூலமாக நாம் தெரிந்து கொள்ள முடியும். இவ்வளவு முக்கியத்துவம் வாய்ந்த இந்த காகத்துக்கு நாம் தினமும் உணவு வைக்கிறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம குடும்பத்துக்கு அத்தனை நன்மைகளையும் நலன்களையும் நமக்கு கொடுக்க வல்லது அப்படின்னு சொல்லலாம். எந்த வீட்டில் தினமும் காகம் வந்து அமர்ந்து சாதம் உண்டு செல்கிறதோ அந்த வீட்டில் எந்த தீங்கும் சீக்கிரத்தில் நடைபெறாது அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது நாம் அந்த வீட்டில் நம்ம வைக்கக்கூடிய உணவை வந்து காகம் உடனே எடுத்துக்கிச்சு, அது வந்து எதுவும் வந்து காக்க வைக்கல அப்படின்னாலே அங்கே நமக்கு நல்லது நடந்துட்டுருக்கு அப்படின்னு அர்த்தப்படுது. இந்த காகத்துக்கு நாம் வைக்கக்கூடிய உணவில் மீந்த பழைய கெட்டு போன உணவுகளை கட்டாயமாக வைக்கக்கூடாது அப்படின்னு சொல்கிறாங்க. நிறைய பேர் நம்ம வீட்டில் உணவு மீதி ஆயிடுச்சு அப்படின்னு நம்ம மற்ற விலங்குகளுக்கு உயிரினங்களுக்கு கொடுப்போம். ஆனால் அதில் ஒன்றும் தவறு கிடையாது. ஆனால் காகத்துக்கு இது போல் பழைய உணவுகளை கொடுக்கறது கட்டாயமாக தவிர்க்கணும். ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா காகமானது தெய்வம் அப்படின்னு சொல்கிறாங்க. நம்ம முன்னோர், நம்ம தெய்வத்திற்கும் நம்ம முன்னோருக்கும் இரண்டுக்கும் சமமான ஒரு பறவையாக காகத்தை பார்க்குறோம். இந்த காகத்துக்கு நாம் வீட்டில் மீந்து போன பழைய சாதம், கெட்டுப்போன உணவுகளை வைக்கும் போது நம்மளுடைய குடும்பத்துக்கு நல்லது நடக்கிறதுக்கு கொஞ்சம் கஷ்டம் நடக்கும். அதே போல் நம்ம முன்னேற்றத்திற்கும் இது தடையாக இருக்கும். பறவைகளுக்கு தானியங்களை உணவாக படைப்பது நமக்கு வீட்டில் நல்ல ஒரு சுபிட்சத்தை கொடுக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதனால் நாம் இது போல் விஷயங்களை ரொம்பவே முக்கியத்துவம் கொடுத்து பார்க்கணும். நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள், பணத்தடை போன்றவை எல்லாம் நீங்கவும், அதே நேரத்தில் சனியினுடைய உக்கிர பார்வை இருந்துச்சுன்னா எள் சாதம் வைக்கக்கூடிய பழக்கமும் நமக்கு உண்டு. இதில் கொஞ்சம் மாற்றம் செய்து காகத்துக்கு நம்ம வைக்கக்கூடிய இந்த சாதமானது நம்மளுடைய பல பிரச்சனைகளை தீர்த்துவிடும் என்று சொல்லப்படுது. அது மட்டும் இல்லாமல் அதற்கு நம்ம வீட்டில் எப்போதுமே தோசை மாவு இருக்கும். அந்த தோசை மாவு இருக்கும். அதில் ஒரு சின்ன தோசை ஊற்றி கூட சர்க்கரை எள் ரெண்டையும் கலந்து கூட காகத்துக்கு வைக்கிறது நல்லது. இந்த மாவில் சேர்த்து நாம் உளுந்து, உளுந்து வைக்கும்போது கண்டிப்பாக அதாவது இந்த மாவில் உளுந்து இருக்குது, இதனால் ராகு கிரகத்திற்கு நல்லது அப்படின்னும், இதில் இருக்கக்கூடிய சர்க்கரை சுக்கிரனுக்கு உரியது என்றும், எள் சனி பகவானுக்கு உரியது என்றும், இந்த மூன்றையும் கலந்து நாம் வைக்கும்போது கண்டிப்பாக நம்மளுடைய முன்னேற்றத்திற்கு இருக்கக்கூடிய தடைகள் எல்லாம் நீங்கி நம்ம வீட்டில் செல்வ செழிப்பு அதிகரிக்கும் அப்படின்னு சொல்லலாங்க. மனிதனுடைய வாழ்க்கையில் நிறைய பிரச்சனைகளை பார்த்துக்கிட்டு தாங்க இருக்கிறோம். ஆனால் இந்த பிரச்சனைகளை சந்திக்கிறது நாம் இந்த சனி திசையில் தான் அப்படின்னு சொல்கிறாங்க. ஒரு சிலருக்கு நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க, ஏழரை சனி அப்படின்னு கேட்டிங்கன்னா அந்த ஏழரை சனியில் இருந்து அவங்க நிறைய கஷ்டப்பட்டிருப்பாங்க. எதுக்கு நாம் இந்த ஏழரை சனியில் வந்து மாட்டணுமோ அப்படின்னு நினைக்கிற அளவுக்கு நிறைய கஷ்டப்பட்டிருப்பாங்க. ஆனால் அது அவங்களுக்கு ஒரு மிக பெரும் பாடமாக இருக்கும் அந்த ஏழரை சனியை தாண்டி. அதனால் இந்த சனியினுடைய தாக்கம் அப்படின்னு கேட்டிங்கனாலே எல்லோருமே பயந்துக்குவாங்க. அந்த வகையில் தான் பிரச்சனையை எளிதில் சரி செய்ய ஒரு சின்ன பரிகாரமாக சொல்லப்படுவது தான் காகத்துக்கு உணவு வைக்கிறது. காகத்துக்கு நாம் உணவு வைக்கும்போது இப்படியான சில விஷயங்களை கவனித்து வைக்கிறது ரொம்ப நல்லது. அதே போல் காகத்துக்கு சாதம் வைப்பது குறித்து நம்ம நிறைய விஷயங்களை இன்னமும் தெரிந்து கொள்வது தான் நல்லது. நாம் நிறைய பேர் தினமுமே நான் காகத்துக்கு சாதம் வைக்கிறேன் அப்படின்னு சொல்லுவாங்க. நிறைய பேர் நான் வாரத்தில் ஒரு முறை வைக்கிறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் நம்ம எப்படி காகத்துக்கு சாதம் வச்சாலும் சரி, அதில் தவறு கிடையாது. அதை முறைப்படி வைக்கணும். நாம் இது போன்ற உணவுகளை வைக்கக்கூடாது அப்படின்னு சொன்னால் அது வைக்காமல் இருக்கிறதே நல்லது அப்படின்னு சொல்கிறாங்க. அதனால் நீங்களும் இது போல் காகத்துக்கு சாதம் வைக்கிறீங்க அப்படின்னா சின்ன சின்ன விஷயங்களை கடைப்பிடிங்க. அப்போ தான் கண்டிப்பாக அந்த முன்னோருடைய ஆசி நமக்கு முழுமையாக கிடைக்கும் அப்படின்னு நம்பப்படுது. அதனால் காகத்துக்கு உணவு வைக்கிறதால பெரிதாக எந்த ஒரு பிரச்சனையும் நமக்கு வந்துடாது அப்படின்னு சொல்லலாம். பொதுவாகவே பறவைகளுக்கு நாம் தானியம் போடுறது, தண்ணீர் வைக்கிறது இது ஒரு ஜீவ காருண்ய செயல் அப்படின்னு சொல்லுவாங்க. நாம் சாப்பிடும்போது உணவை நான் ஈட்டியது என்ற அகந்தையில் உண்ணாமல் இறைவன் அளித்தது என்று அவனுக்கு அர்ப்பணித்து அந்த இறைவனுக்கு நன்றி சொல்வது தாங்க நம்மளுக்கு ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. அந்த வகையில் இறைவனுக்கு நன்றி சொல்லக்கூடியதாக கூட இந்த காகத்துக்கு உணவு வைக்கிறத நம்ம பார்த்துட்டு வரோம். இந்த சாப்பாடு வைக்கிறது பழக்கம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா தமிழர்களின் பழங்காலத்திலிருந்து இன்னைக்கு வரைக்கும் தொடர்ந்து வர்றது அப்படின்னு சொல்லலாம். காக்கை நம்மளுடைய முன்னோர்களின் ஆத்மாவை குறிக்கும் அப்படிங்கிறது ஐதீகமாக இருக்குது. அதனால் காக்கைக்கு ஒரு பிடி சோறு வைக்கக்கூடிய வழக்கம் நம்ம முன்னோர்கள் தான் காகத்தின் ரூபத்தில் வந்து நாம் வைக்கக்கூடிய இந்த சாதத்தை எடுக்கிறாங்க அப்படிங்கிறது ஒரு நம்பிக்கை. இப்படி காக்கை சனி பகவான் வாகனம். ஏழரை சனியால் பாதிக்கப்பட்டவங்க காக்கைக்கு சோறிட்டாங்க அப்படின்னா சனியனுடைய தாக்கம் குறையும் அப்படிங்கிறது நம்பிக்கை. நம்மளுடைய வீட்டில் சனிக்கிழமை தோறும் வெள்ளை சாதத்துடன் எள் கலந்து காலை வேளையில் அந்த காகத்துக்கு வைக்கலாம். காகத்துக்காக நம்ம வைக்கப்படக்கூடிய இந்த சாதத்தை குளிச்சு முடிச்சுட்டு வைக்கிறது ரொம்ப நல்லது. பச்சரிசி சாதமாக இருந்தால் இன்னமும் சிறப்புங்க. நம்ம வீட்டு பூஜை அறையில் ஒரு விளக்கினை ஏற்றி வைத்து சனி பகவானை மனதார வேண்டி எள் சாதத்தை கொண்டு காகத்துக்கு வைக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது அப்படின்னு சொல்கிறாங்க. அதனால் இந்த காகத்துக்கு சாதம் வைக்கும்போது இது போல் சிறு சிறு விஷயங்கள்லாம் நாம் கவனித்து வைக்கிறது நம்மளுடைய வாழ்க்கைக்கு மேலும் மேலும் சிறப்பை சேர்க்கும் அப்படின்னு சொல்கிறதால இந்த பழக்கமெல்லாம் இல்லை, ஆனால் நான் இப்போ தெரிஞ்சுக்கிட்டேன் அப்படின்னு சொன்னீங்கன்னா மறக்காமல் இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிவிட்டு சனி பகவானே போற்றி என்று 3 முறை பதிவிட்டுட்டு வீடியோவை பார்த்ததுக்கு நான் நன்றி சொல்லிக்கிறேன். மேலும் நம்மளுடைய வீடியோக்களை தொடர்ந்து பாருங்கள். நீங்கள் இன்னும் urchagam tv சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல்லைக்கான மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. அப்போ தான் நாங்கள் போடுற இது போன்ற பயனுள்ள வீடியோக்கள் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். நன்றி வியூவர்ஸ்.